அதே போல் மழை பொழக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வருஷமாக அது மழை பொழக்கும். அப்போ கேரளாலாம் நடந்தது. இப்போ அடுத்தது எல்லாம் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. அதெல்லாம் நான் வந்து அதில் பேக்கே வாங்க மாட்டேன். ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இயற்கையை நம்ம எது எதெல்லாம் சேதப்படுத்தினோமோ அங்கெல்லாம் இயற்கை வந்து தண்டனை கொடுக்குன்றது தான் நீதி. அது ஏன்னா கும்பம் என்றது சனியுடைய வீடு. சனி என்பவன் நீதிவான். அதனால் எந்தெந்த இடத்துலலாம் அட்டூழியம் நடந்ததோ அங்கெல்லாம் வந்து சனியால் தண்டிக்கப்படும்ன்றது தான் அதனுடைய நீதி. அந்த நீதி தான் நடக்கும். அதனால தான் திருப்பதி மலை பற்றி கூட நம்ம பேசியிருந்தோம். அங்கே இயற்கையாக இருக்கும், லட்டு பிரச்சனை இருக்கும், இன்னும் நிறைய ஊழல்லாம் வரும், எல்லா கோயில்லையும் வரும். அதில் திருப்பதி எஸ்பெஷலியே வரும், சபரிமலை வரும், அதே போல் காசி கோயிலில் இருந்தாலும் அங்கேயும் வரும். எந்தெந்த கோயிலில் எது எது நடக்குதோ அதெல்லாம் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் இது நடந்தது அது நடந்தது இல்லை. அதில் என்னென்ன வந்து தெய்வத்துக்கு ஒப்பாத விஷயங்கள் நடக்குதோ அதெல்லாம் எல்லா கோயிலையும் வரும். தமிழ்நாட்டில் வருமா அப்படி வருமா இல்லை, இந்தியா முழுவதும் வழிபாடுகள். அதே போல் தேவாலயங்களாக இருக்கட்டும், மற்ற குரு வழிபாடுகளாக இருக்கட்டும், அந்த இடத்துல இருந்து அதெல்லாம் வரும்ன்றது விதி.